காளித்தாயே அருள் புரிவாய். மாதவரம் அருள்மிகு ஸ்ரீ சுயம்பங்காள பரமேஸ்வரி சக்தி பீடத்தில் அனுகிரகமூர்த்தியாக வீற்றிருந்து இந்த மண்டல பூஜை முழுவதும் அருள்பாலிப்பதற்காக மாதவரம் மகாசாஸ்தா இன்றைய தினம் பிரதிஷ்டையாகி இருக்கிறார். இன்று முதல், அதாவது கார்த்திகை 1ஆம் தேதி முதல் தை மாதம் தைப்பொங்கல் வரை சுவாமி இன்று சிறப்பான இந்த அம்பலத்தில் வசந்த மண்டபத்தில் பக்தர்களுக்கு அருள்பாலிப்பார். சுவாமி அருள்பாலிக்கக்கூடிய இந்த மண்டல பூஜை நாட்கள் முழுவதும், அதாவது ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் சனிக்கிழமைகளிலும் சிறப்பான பஜனை பூஜைகளும் திருவிளக்கு பூஜைகளும். இந்த திருவிளக்கு பூஜை வந்து ஐயப்ப சுவாமிகள், ஐயப்பமார்கள் வந்து இந்த திருவிளக்கு பூஜையை ஏற்று நடத்துவாங்க. பொதுவாக வந்து பெண்கள் திருவிளக்கு பூஜை பண்றதுதான் மரபு. ஆனால் சுவாமிக்கு ஆண்கள் திருவிளக்கு பூஜை பண்ணுவாங்க, அதாவது ஐயப்பமார்கள். இப்போ ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் சனிக்கிழமைகளும் சிறப்பான திருவிளக்கு பூஜையும் ஐயப்பமார்களுடைய பஜனையும் சிறப்பாக நடைபெறும். அன்றைய தினம் சுவாமிக்கு வந்து சிறப்பான காலையிலிருந்து இரவு வரையும் இருக்க, அதாவது திருப்பள்ளி எழுச்சியிலிருந்து நிறைவான ஹரிவராசனம் வரை ஒவ்வொரு வேளைகளிலும் 4 காலத்திலும் சிறப்பான பூஜைகள் சுவாமிக்கு நடைபெறும். நீங்கள் அனைவரும் தவறாமல் கலந்து கொண்டு மாதவரம் மகா சாஸ்தாவினுடைய கிருபா கடாட்சத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று உங்களை கேட்டுக்கொள்கிறேன். அங்காளி தாயே அருள் புரிவார்.